குரு இரண்டாம் இடத்துல இருந்தாவே குதூகலமான குடும்ப வாழ்க்கை, ஒற்றுமையான மனமகிழ்ச்சியான வாழ்க்கை அமைஞ்சே தருங்க. எவ்வளோ குழப்பங்கள், பிரச்சனைகள், இடர்பாடுகள் எல்லாமே இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு மனமொத்த தம்பதியராக திருப்திகரமான வாழ்க்கை மேசராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. குரு மேசராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு வலயம்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனோட ரிஷப ராசியில ஸ்திர ராசியில இருக்கிறதுனால நிலையான வருமானம் கண்டிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு சில இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் அமைப்பு இருக்கிறதுனால பெற்றவங்களோட சம்மதத்தோடு நல்ல முறையில் திருமண வாழ்க்கை அமைய போகுதுங்க. பணம் சார்ந்த முடக்கத்திலிருந்து வெளியே வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் மேசராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரு பெருத்தளவில் சனியுடைய தாக்கத்துக்கு உட்பட்டு கெட்டு போயிருந்தாலும் கூட வரக்கூடிய இந்த ஒரு வருட காலம் குரு சுபருடைய வீட்டிலிருந்து எந்த பாவகிரகத்தோட சேர்க்கை தொடர்பு இல்லாமல் இருக்கிறதுனால மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே மேசராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க.